Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு butter chicken recipe தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபியாக தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். பட்டரும் கூட வந்து எந்த டைம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதெல்லாமே நான் வந்து இதில் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக தான் நான் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு லெமன் ஜூஸ் அதை வந்து நல்லா வந்து புழிஞ்சு இதிலே வந்து ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்கான தயிராக எடுத்துடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகா பொடி, அப்படி இல்லைனா நார்மல் மிளகா பொடி வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இப்போ இது எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா வந்து ஊறணும். ஊறினா தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி, 3 உள்ளி, அப்புறம் ஒரு 6 தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுடுங்க. நம்ம வந்து எல்லாம் நல்லா வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம், அதனால தான். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா 2 சின்ன க்யூப்ஸ் அளவுக்கு பட்டர் போடுங்க. ரொம்ப வந்து பட்டர் போட வேண்டாம், இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்காக தான், அதனால தான். இப்போ வந்து பட்டர் வந்து நல்லா வந்து உருகணும். உருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டுருங்க. இது லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப வந்து வதங்க வேண்டாம். இப்போ லைட்டாக ரோஸ்ட் ஆகிட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 முந்திரி அதையும் போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிடுங்க. இதுக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த உள்ளி வந்து ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு குக் ஆனாலே போதும். இப்போ வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு நமக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ வந்து உள்ளி வந்து கொஞ்சம் வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருந்த கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வத்தல் பொடி, இதுவும் வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான், அந்த கலருக்காக தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி வந்து ஊற்றி நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகணும். அப்படி குக் ஆனால் தான் நம்ம வந்து அரைக்கும் போது நல்லா வந்து ஸ்மூத்தான பேஸ்ட் வந்து கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ தண்ணி ஊற்றி இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா வந்து சாஃப்டாக வந்து எல்லாமே குக் ஆகிட்டு, இது குக் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். ஆறுனதுக்கு முன்னாடியே அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டுடலாம். மிக்சியில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு வந்து அதுலேருந்தே கொஞ்சம் வந்து தண்ணி இருக்கும். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஊற வச்ச சிக்கனை வந்து எடுத்துடலாம். சிக்கனை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன க்யூப்ஸ் அளவுக்கு பட்டர் போட்டுவிடுங்க. பட்டர் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நீங்கள் வந்து இதில் வந்து ஃபுல்லாகவே பட்டர் போடாதா இருந்தாலும் கூட ஒரு க்யூப் வந்து போட்டுவிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போ நான் வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணி அந்த மாதிரிலாம் எடுக்கலை. நம்ம வந்து ஈஸியாக பண்ணுறதுக்காக நம்ம வந்து எல்லாமே ஒரேடியாக மொத்தமாக போட்டு தான் நம்ம இதை வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். இதுவும் டேஸ்ட் வந்து நல்லா தான் வரும். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்க்கும்போது இது ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த தயிர்லேருந்து அப்புறம் சிக்கன்லேருந்து அந்த தண்ணி எல்லாமே நிறையா வரும். அப்படியே ஓப்பன்லேயே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அது எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்து அந்த பட்டரோட ஸ்மெல் வந்து நல்லா வந்து வரும். இதை வந்து நீங்கள் வந்து இப்படியே சாப்பிட்டதா இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து போட்டுடலாம். பேஸ்ட்டை போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிக்கனில் குக் பண்ணும்போது போட்டிருப்போம். அதனால் இதுக்கு கொஞ்சமாக போட்டாலே போதும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் குக் ஆனால் மட்டும் போதும். ஏன்னா ரொம்ப நேரம் இதை வந்து குக் பண்ண வேணாம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நல்லா வந்து வேக வச்சு அரைச்சி தான் எடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து காஞ்ச வெந்தயக்கீரை அதே லைட்டாக வந்து மேலே போட்டுவிடுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து க்ரீம் வந்து இல்லை. அதனால் நான் வந்து க்ரீமுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கேன்னா புளிக்காத தயிரை வந்து நல்லா வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுட்டு லைட்டாக வந்து மேலே வந்து ஊற்றிக்கிடுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து க்ரீம் வந்து போடதா இருந்தால் ஒரு 1/4 கப் அளவுக்கு போட்டுவிடுங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.